அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி பத்தாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு பிறகு மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்கப் போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் நிகழப்போகிறது, அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்க போகின்றார்கள், அதனை எப்படி வந்து பார்த்திங்கன்னா சமாளிப்பாங்க, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை மேசராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதோடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த வைகுண்ட ஏகாதசியில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடுகளை செய்து கொள்ளும் பொழுது பெருமாளினுடைய அருளாசியை பெற்று இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் ஆனது குறைந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. ஸோ அதனால் இந்த வைகுண்ட ஏகாதசியின் போது பெருமாள் வழிபாடுகளை வந்து செய்துக்கோங்க. இந்த ஏகாதசியினுடைய சிறப்புகள் என்ன, அதேபோல் இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த பெருமாளினுடைய ஆசையானது கிடைக்குமா, அவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது மாற்றங்கள் காணப்படுமா அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த மேசராசிக்காரர்களினுடைய பலன்களை பார்ப்பதற்கு முன்னாடி இந்த ஏகாதசியினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முக்கியமான ஏகாதசிகளில் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி மிக மிக முக்கியமானதாகும். ஏகாதசி விரதங்கள் இருந்தாலே அளவில்லாத நல்ல பலன்களானது கிடைக்கும் என்றால் கிருஷ்ணனுக்கு மிகவும் விருப்பமான மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி எப்படிப்பட்ட மகத்துவமான பலனை தரும். இந்த ஏகாதசியில் மட்டுமே சொர்க்கவாசல் திறக்கப்படக்கூடிய நிகழ்வானது வைணவ தலங்களில் நடைபெறும். வருகின்ற ஜனவரி பத்தாம் தேதி அன்று வந்து பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசியானது வருகிறது. பாவங்களை போக்கி மோட்சத்தை தரக்கூடிய விரதம் ஏகாதசி விரதம் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் வாழ்க்கைக்கு பிறகு மோட்சத்தை மட்டுமல்ல, வாழும் போதே அளவில்லாத ஏராளமான நல்ல பலன்களை தரக்கூடிய விரதமும் ஏகாதசி விரதங்கள் தான். துன்பம் தீர, வெற்றிகள் கிடைக்க, செல்வங்கள் சேர, நோய்களானது நீங்க இந்த மாதிரி என்ன பிரச்சனைகளானது இருந்தாலும் அதை தீர வேண்டும் என்றாலுமே ஏகாதசி விரதங்களை இருக்கலாம். இந்த வைகுண்ட ஏகாதசியின் போது வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உரிய கார்த்திகை நட்சத்திரமும் இணைந்து வருவதனால இது வந்து பார்த்தீங்கன்னா வேண்டுதல்களை நிறைவேற்றும் அற்புத விரத நாளாக கருதப்படுகிறது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா முருகனினுடைய அருளும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இந்த வைகுண்ட ஏகாதசியின் போது கிரக பயிற்சியினுடைய காரணமாக மேசராசிக்காரர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேசராசி நேயர்களுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு பிறகு மிக சிறந்த பலனை உழைப்பின் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அடைவார்கள். நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் தேவையான உதவிகளை செய்து மன நிறைவும் அடைவார்கள். குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளானது நடக்கும். மழலை செல்வங்களானது இல்லாதவர்களுக்கு அந்த ஒரு பாக்கியங்களானது இப்பொழுது கிடைக்குங்க.
உங்களுடைய எதிரிகளினுடைய பலமானது குறையும். வீடு வாகனத்தை வாங்கக்கூடிய யோகங்களானது உங்களுக்கு ஏற்படும். தர்ம காரியங்களில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். மன அழுத்தங்களானது உங்களுக்கு மறையும். சிந்தனையில் தெளிவானது உண்டாகும். சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்கள் மூலமாக நன்மையும் நீங்கள் அடைவீர்கள். வீண் வழக்குகளில் இருந்து விடுபடுவீர்கள். மேலுமே அலைச்சல்களுடன் நடந்த செயல்களானது நல்லபடியாகவே முடிவடையும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வுகளானது தேடி வரும். வருமானங்களானது சீராகவே வந்து இருக்குங்க. மேலதிகாரிகளினுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தினுடைய போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலுமே பொறுமையுடன் நீங்கள் செயல்பட்டு அவற்றை சமாளிப்பீர்கள். அரசியல்வாதிகள் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெறுவீர்கள். கலைத்துறையினர் படிப்படியான வளர்ச்சியையும் வந்து பார்த்தீங்கன்னா காண்பீர்கள். மாணவர்கள் நன்மையும் அடைவீர்கள். புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் முக்கியமாக இந்த மேசராசி நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பதனால பகையானது ஏற்படாமல் இருக்கும். எவ்வளவு திறமையாக நீங்கள் செயல்பட்டாலுமே பாராட்டு கிடைப்பது உங்களுக்கு அரிதுங்க. சிலரது எதிர்பாராத பேச்சு மன வருத்தத்தை உங்களுக்கு வந்து உண்டாக்கலாம். கவனங்கள் தேவை. ஸோ இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து கவனங்கள் தான் வந்து தேவைப்படுவதாக சொல்லப்படுது. தொழில் வியாபாரங்கள் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது தீர ஆலோசித்த பின் வந்து பார்த்திங்கன்னா முடிவுகளை எடுப்பது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் சக ஊழியர்களினுடைய கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லாமல் இருப்பது நன்மையை கொடுக்கும். மேலுமே குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கருத்து மோதல்களானது உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பூசல்களானது சரியாகும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்குவது மற்றும் வந்து பார்த்திங்கன்னா அவர்களது நலனுக்காக நீங்கள் பாடுபட வேண்டியும் இருக்கும். போல நீங்கள் விரும்பிய பலன்களை வந்து பார்த்திங்கன்னா பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களினுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தினுடைய இரண்டாவது வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நண்பரினுடைய உதவியால் கூடுதல் வருமானங்களானது உங்களுக்கு உருவாகுங்க. நிலம், கட்டிடங்கள் வாங்குவது, விற்பது போன்றவற்றால் லாபங்களானது ஏற்படும். இந்த காலகட்டத்தில் வேலை செய்பவர்கள் தங்களுடைய தொழிலை முன்னேற்றுவதற்கான புதிய வாய்ப்புகளை இப்பொழுது பெறலாம். ஆனாலுமே இந்த நேரத்தில் ரகசிய எதிரிகளிடம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேசராசிக்காரர்களுக்கு தங்களுடைய தொழில் இலக்குகளை அடைய வாய்ப்புகளானது உள்ளது. அவர்களுடைய பணிக்கு பாராட்டும் கிடைக்கும். நிர்வாகத்தினரிடம் உறுதுணையாக இருப்பீர்கள். நீங்கள் சம்பள உயர்வையும் பெறலாம். வியாபாரம் செய்யக்கூடிய மேசராசிக்காரர்கள் சிறு முதலீடுடன் வந்து பார்த்தீங்கன்னா புதிய தொழிலையும் தொடங்கலாம். கூட்டு வணிகத்தை வந்து பார்த்தீங்கன்னா தவிர்க்க வேண்டும். உங்களுடைய வணிக முடிவுகளில் மூன்றாம் நபரினுடைய தலையீட்டை அனுமதிக்காதீர்கள். திருமணமான மேசராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கை துணையிடம் பொறுமையாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகளானது வர வாய்ப்புகளானது உள்ளது. இது போன்ற சூழ்நிலைகளில் கொஞ்சம் நீங்கள் நிதானமாகவும் அமைதியாகவும் இருக்கவும்.
காதலிக்கக்கூடிய நபர்களுக்கு சிறப்பான ஒரு மாதமாக அமையுங்க. அவர்கள் தங்களுடைய துணையுடன் வந்து பார்த்திங்கன்னா சாகச இடங்களுக்கு செல்லலாம். அதேபோல் மேசராசிக்காரர்கள் நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை வந்து பார்த்திங்கன்னா அனுபவிப்பார்கள். மேசராசி மாணவர்கள் பள்ளி, இளங்கலை மற்றும் முதுகலை படிப்பில் சிறப்பாக செயல்படலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு காதலானது இருக்கும். அவர்கள் தங்களுடைய துணையுடன் காதல் இடங்களில் நல்ல நேரங்களானது இருக்கலாங்க. காதலர்கள் தங்களுடைய உறவில் மற்றவர்களை ஈடுபடுத்தக்கூடாது. திருமணமான மேசராசிக்காரர்கள் தங்களுடைய மனைவியுடன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லுறவை வந்து பேண வேண்டும். அதேபோல் குடும்பத்தில் மோதல்கள் ஏற்பட்டால் அவர்கள் அமைதியாகவும் அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு சூழலில் விட்டு கொடுத்தும் செல்வது ரொம்ப சிறந்ததுங்க. பெற்றோருடன் வந்து பார்த்திங்கன்னா நல்லுறவு மற்றும் அக்கறையுடன் இருக்க வேண்டும். உங்களுடைய நிதி நிலைமையானது வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல நிதியானது இருக்கலாம். வருமானங்கள் நன்றாக இருக்கும். தேவையற்ற செலவுகளானது குறையுங்க. உங்களுடைய நிதி வளர்ச்சிக்கு உங்களுடைய குடும்பத்தினரும் நண்பர்களும் உறுதுணையாக இருப்பார்கள். பிறருக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். முதலீடுகளை இப்போதே தள்ளி போடுவது நல்லது. மேசராசிக்காரர்களினுடைய தொழில் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய தொழிலில் இப்போது பலனளிக்கக்கூடிய கட்டத்தில் உள்ளது அப்படின்னு வந்து சொல்லலாங்க. சக ஊழியர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பீர்கள். உங்களுடைய கடின உழைப்புக்கு உங்களுடைய நிர்வாகமானது வெகுமதி அளிக்க வாய்ப்புகள் உள்ளது. அலுவலக நிர்வாகம் உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு ஆதரவை வழங்க வாய்ப்புகளும் உள்ளன. ஐடி துறையில் மேசராசிக்காரர்கள் அலுவலக நிர்வாகத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பதவி உயர்வு மற்றும் உயர்வுகளானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும் போது பொறுமையாக இருங்கள். மேசராசிக்காரர்கள் ஊடகம் மற்றும் சினிமா துறையில் நல்ல பலன்களை பெறலாம். வக்கீல் தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில தடைகளுக்கு பிறகு வெற்றியை பெற வாய்ப்புகளானது உள்ளது. சுகாதாரத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா பணிபுரியக்கூடியவர்கள் சில இடையூறுகள் இருந்தாலுமே வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிக்கலாம். வணிகம் செய்யக்கூடிய மேசராசிக்காரர்கள் சிறிய முதலீட்டில் தொழிலை தொடங்கலாம். பல வணிகங்கள் அல்லது கூட்டாண்மை வணிகத்தில் ஈடுபடுவதை வந்து பார்த்தீங்கன்னா தவிர்க்க வேண்டும். உங்களுடைய முடிவுகளை மற்றவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்க அனுமதிக்காதீர்கள். வெளிநாட்டில் தொழில் தொடங்க நினைத்தால் அந்த திட்டத்தை தற்போதைக்கு ஒத்திவைக்க வேண்டும். உங்களுடைய பணியாளர்களினுடைய செயல்திறன்கள் குறித்து விழிப்புடன் இருங்கள். வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ள மேசராசிக்காரர்களுக்கு நல்ல லாபங்களானது கிடைக்கும். இந்த மாதத்துல நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிப்பீர்கள். உங்களுடைய பிள்ளைகளினுடைய உடல்நிலையானது நன்றாக இருக்கும். குடும்பத்தில் அமைதியானது இருக்குங்க. இது உங்களுடைய மன ஆரோக்கியத்தை வந்து பார்த்தீங்கன்னா பிரதிபலிக்கும். வழக்கமான தியானம் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா புத்துணர்ச்சியுடன் உணர வைக்கும். வயிற்றில் பிரச்சனைகளானது வரலாம். எனவே வெளி உணவு சாப்பிடுவதை நீங்கள் தவிர்க்க வேண்டும்.
மேசராசிக்காரர்களுக்கு கல்வி அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது மேசராசிக்காரர்களினுடைய பள்ளி மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கல்வியில் சிறப்பாக வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது செயல்படலாங்க. மற்றும் ஆசிரியர்களிடமிருந்து நல்ல வழிகாட்டுதலை பெறலாம். ஏரியன்ஸ் இளங்கலை கல்வியில் வெற்றி பெறலாம். நீங்கள் வெளிநாட்டில் படிக்கலாம். முதுகலை மாணவர்கள் தங்களுடைய கல்வி மதிப்பெண்களை மேம்படுத்துவார்கள். மேலுமே வெளிநாட்டில் படிக்க விரும்புபவர்கள் தங்கள் விசாவை நீங்கள் பெறலாம். ஆராய்ச்சி மாணவர்கள் தங்கள் ஆய்வறிக்கை அறிவியல் சமூகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்படும். அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பொறுமையாக இருக்க வேண்டும். சில பின்னடைவுகளுக்கு பிறகு உங்களுடைய முனைவர் பட்ட இலக்குகளை வந்து பார்த்திங்கன்னா அடையலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.